வணக்கம். இந்த வீடியோல Suchitra அவர்களுக்கு மக்கள் மத்தியில கிடைச்சி கொண்டிருக்கின்ற ஒரு வெற்றி, அதே நேரத்தில் Suchitra அவர்கள் சொன்ன பெயர்கள் மீது வந்து கொண்டிருக்கின்ற விமர்சனம், இதையெல்லாம் மாற்றுவதற்காக நடந்து கொண்டிருக்கின்ற சதி, காசு விளையாடி கொண்டிருக்கு பல இடங்கள்ல. என்னுடைய நண்பர்கள் பல பேருக்கே வந்து சில ஆஃபர்ஸ் வந்து போயிருக்கு. அது என்ன அப்படி என்பதை வெளிப்படையா பார்த்துடலாம். அடுத்தது மாயா, Vanitha, த்ரிஷா, Kamal Haasan இவர்கள் Suchitra அவர்கள் சொன்ன இந்த பெயர்கள், அதுல வேறு சில பெயர்களும் சொல்லியிருந்தார்கள். இந்த பெயர்களோட இந்த விடயத்துல நடந்து கொண்டிருக்கின்ற சில தகவல்கள் ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. இப்ப என்ன நடக்குதுன்னா, Suchitra அவர்கள் அவர்களை யாரும் இன்டர்வியூ எடுக்கக்கூடாது, அவங்க பேசக்கூடாது, அவங்க சொல்லுகின்ற விடயங்கள் மக்களை சென்றடையக்கூடாது. இதற்காக பல மிரட்டல்களும் பல நடவடிக்கைகளும் நடந்து கொண்டிருக்கு. அது Suchitra அவர்களே ரெண்டு நாட்களுக்கு முதல் அவங்களுடைய முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ தூரம் ஒரு கவலை. அந்த முகத்தோட ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, நான் இனிமேல் யாருக்கும் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன் யூடியூப்பில், நான் வந்து டிவியில் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல பேருக்கு அவங்கள இன்டர்வியூ எடுக்கக்கூடாதுன்னு மிரட்டல்களும் வந்து போயிருக்கு. இப்படி இருக்கக்குள்ள அவங்களோட வாயை வந்து மூடியாச்சு. அப்போ காசுக்கு வேலை செய்யும் வாய் வாய்களை வந்து திறந்திருக்கார்கள். காசை கொடுத்து Suchitra அவர்களை பற்றி ஒரு நெகட்டிவிட்டியான எதிரான கருத்துக்களை வெளியிடுங்க, அவங்க வந்து சொல்றது பொய் அப்படியான விடயங்களை பரப்புங்க, மக்களது மனதை அவங்களுக்கு எதிராக திருப்புங்க. அதே நேரத்தில் அவங்க சொன்ன பெரும் புள்ளிகள் Kamal Haasan, விஜய், தனுஷ், ஆண்ட்ரியா, அனிருத், அப்புறம் மாயா, Vanitha, இப்படியான நபர்களை பற்றி ஒரு நல்ல விதமான இதுகளை வந்து பரப்புங்க அப்படின்ற ரீதியில காசுக்கு வேலை செய்யும் கூட்டங்கள், அதாவது ஒரு ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கின்ற சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் அவங்களுக்கு வந்து விலை வந்து பேசப்பட்டிருக்கு. அதில் பல பேர் வந்து விலை போயிருக்காங்க. சில பேருக்கு வந்து உங்களுக்கு சினிமாவில் வாய்ப்பு வாங்கி தரோம், அசிஸ்டன்ட் டைரக்டராக வாங்கி வாங்கி தரோம், இல்லை உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற இதுலையும் வந்து ஒரு வீடியோக்கு எவ்வளவு தொகை அப்படின்ற ரீதியில பேசப்பட்டிருக்கு. என்னுடைய நண்பர்கள் பல பேர் வந்து சோசியல் மீடியாவில் இருக்காங்க, சோசியல் மீடியா இன்ஃபுளுசராக இருக்காங்க, சோசியல் மீடியா டீம் வச்சிருக்காங்க. அவர்களுக்கும் வந்து சில ஆஃபர் வந்து போய் அவர்கள் அதை பிளாக் பண்ணிவிட்டு அவங்க வந்து போன கதையும் உண்டு. இது வந்து இன்று பல நண்பர்கள் என்னிடமே சொல்லியிருந்தார்கள். அது மக்களுக்கு தெரியணும் என்பதற்காக நான் வெளிப்படையாக சொல்லிக்கிறேன், சரிங்களா? நீங்க நேற்றுலேருந்தே பார்த்துருப்பீங்க, இது வரைக்கும் இந்த டொபிக்கை பேசாதவர்கள், Suchitra அவர்கள் விடயத்தை பேசாதவர்கள் நேற்று வந்து திடீரென்று வந்து Suchitra அவர்களுக்கு எதிராக வந்து ஒரு தவறான ஒரு பின்பத்தை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னா, இன்ஃபுளுன்ஸ் மக்களை வந்து Suchitra அவர்கள் போய் அவங்க சொல்றதுல எதுவுமே இல்லை, இவர்கள் எல்லாம் உத்தமர்கள் அப்படின்ற ரீதியில் அவங்களுடைய வீடியோக்களும் பேச்சுக்களும் அமைந்திருக்கு. காரணம் காசு.
சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இப்படியா இவங்க வந்து படங்கள்ல வில்லன்கள் கதறுவது போல் இவங்க கதற காரணம் என்னன்னா, மக்களோட ஆதரவு Suchitra அவர்கள் பக்கம் தான் இருக்கு. அதனாலேயே இப்படியான வேலைகளை பண்ணி மக்களை திசை திருப்புவதற்கு தான் நிறைய விடயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு. இதுவே Suchitra அவர்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி தான். அடுத்தது, ஒரு சோசியல் மீடியால பல மில்லியன் பேர் வந்து பார்க்கக்கூடியதா ஒரு பொண்ணு வந்து நிறைய விடயங்கள் வந்து சொல்றாங்க. அது அவங்க சொன்ன எல்லாமே ஒரு பெரிய பெரிய விடயங்கள். இதெல்லாம் படங்கள்ல வந்து பார்க்கக்குள்ளே நமக்கு நெஞ்சு வந்து தெரிவிடும், என்னன்னா இப்படி பண்றாங்க அப்படின்னு. அப்ப நேச்சர் லைஃப்ல ஒரு பொண்ணு தனக்கு இப்படி நடந்திருக்கு, இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்றாங்க. ஆனா அதற்கு எந்த நடவடிக்கையுமே இது வரைக்கும் எடுத்த மாதிரி தெரியல. அப்படி இருக்கக்குள்ள பல பேர் வந்து Suchitra அவர்கள் சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்னு விசாரணை வந்து பண்ணணும். அப்படி அவங்க சொல்கின்றது உண்மையா இருக்கிற பட்சத்துல அவங்கள விசாரிச்சு அவங்க சொல்றது உண்மையா இருக்கிற பட்சத்துல அந்த அவங்க சொன்ன பெயர்களை வந்து அவங்களையும் விசாரிக்க வேண்டும், சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு இப்ப பல பேர் வந்து அவங்களோட கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. சிறப்பு. ஆனா அதுல ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, அந்த பல பேர் சொன்ன பேர்கள்ல Kamal Haasan, மாயா இந்த ரெண்டு பேருமே இல்ல. முக்கியமா Kamal Haasan ஓட பேர் வந்து இல்ல. ஏன்? நீங்களே பதில வந்து சொல்லுங்க. ஏன்னா Suchitra அவர்கள் Kamal Haasan ஓட பேரையும் வந்து சொல்லியிருந்தாங்க. வெள்ளித்தட்டுல நடுவுல வெள்ளையா ஒரு இது இருக்கும்னு போதையத்தான் சொல்லியிருப்பாங்க, அது வழங்கப்பட்டதாக. ஸோ அப்படி இருக்கக்குள்ள Kamal Haasan ஓட பேரை வந்து பல பேர் விடுறாங்க. வீடியோக்கள்ல பேசக்குள்ள Kamal Haasan ஓட பேர் வந்து எப்படி மறைக்கப்படுது? பிரதீப்புக்கு பிக் பாஸ்ல அவர் வந்து அவ்வளவு தைரியமா ஒரு அநியாயத்தை பண்ணினாரு, அந்த அளவுக்கு அவருக்கு சக்தி இருக்கு அப்படின்ற ஒரு இதா பயமா எனக்கு தெரியல, நீங்க முடிஞ்சா சொல்லுங்க. அடுத்தது, யார் இந்த மாயா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா பல விடயங்கள். ஒண்ணு, பிக் பாஸ்ல அவ்வளவு தூரம் அட்டுழியம் பண்ணியிருப்பாங்க அவங்க, அதாவது நான் தான் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற ரீதியில அவங்களுடைய அட்டுழியங்களும் அவங்க பேசின வார்த்தைகளும் மாஸ்கை கேட்க அவங்க உள்ளாடை எடுத்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க எவ்வளவு தூரம் ஒரு விடயத்தை தைரியமா வந்து பண்றாங்க, மக்களாவது யாராவது எனக்கு இல்லை எனக்கு சப்போர்ட் இருக்கு அப்படின்னு தான். இன்னொரு உதாரணம் என்ன அப்படின்னா, இந்த மாயா அப்படின்ற நபர் விக்ரம் படத்துல வந்து ஒரு மூணு நிமிடங்கள் தான் ஒரு சீன்ல வந்திருப்பாங்க. அதுவும் விலை மாதுவா தான் நடிச்சிருப்பார்கள். எனக்கு தெரிஞ்சு பல சகோதரிகள் அந்த சீனை வந்து குழந்தைகளோட பார்க்க விரும்பவும் இல்லை, அதை காமிக்க விரும்பவுமே இல்லை. அது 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 அவங்க அவங்க வந்து எந்த தவறான இதுகளும் வந்து பண்ணல. ஆனால் அந்த சைகைகள் அப்படியான விடயங்கள் குழந்தைகள் பார்க்கக்கூடாது என்றால் தாய்மார்கள் நினைப்பார்கள், பெரியவர்கள் நினைப்பார்கள். அப்ப மக்கள் மத்தியிலும் அந்த சீன் வந்து பெருசா போய் சென்றடையல. ஆனா அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் லியோ படத்துல வாண்டட்டா வந்து ஆட் பண்றாங்க. அந்த அளவுக்கு மாயா அவர்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் அதிகமா. யார் இந்த மாயா? ஏன்னா ஒரு பத்து படம் பதினஞ்சு படம் நடித்தவர்களுக்கே இப்படியான செல்வாக்குகள் இல்லாம இருக்கக்குள்ள மாயா அவர்கள் பிக் பாஸ்ல வந்து மக்களோட சப்போர்ட்டே இல்லாம ஓட்டே இல்லாம செகண்ட் ரன்னரா வந்து போறாங்க.
அவங்களுக்கு தேவை இல்லை அப்படின்னு நினைக்கிற நபர்கள், இவன் மக்கள் மத்தியில் இவர் தான் வின்னர் அப்படின்னு இருந்தவர்களை கூட வெளியில் அனுப்புறாங்க. இப்படியான இன்ஃப்ளூயன்ஸ், இப்படியான பவர் எப்படி வந்துச்சு? அப்ப Suchitra அவர்கள் சொன்னது சரிதானே, இவங்கெல்லாம் ஒரு கூட்டம், மாயா, Vanitha, Kamal Haasan, விஜய், தனுஷ், ஆண்ட்ரியா, இப்படியான நபர்கள் எல்லாம் ஒரு கூட்டம். ஸோ அவங்கக்கிட்ட திறமை இருக்கோ இல்லையோ அவங்களுக்கான அந்த பவர், அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, அதை வச்சு அவர்கள் எதுவும் செய்வார்கள் அப்படின்றது. ஸோ மாயா அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து பார்க்கக்குள்ள எப்படி இவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு பார்க்கக்குள்ள மக்களுக்கு இன்னொரு பக்கம் சந்தேகம் என்னன்னா, ஒருவேளை உண்மையா இருக்குமா அப்படி என்பதான். ஸோ ஏன் இந்த விடயம் இப்போ வரைக்கும் இப்படி மாயா மீது இன்னும் மக்களுக்கு சந்தேகம் அதிகரிக்குது அதிகரிக்குதுன்னா, Suchitra அவர்கள் சொன்ன கருத்துக்கு மாயா அவர்களிடமிருந்து எந்த பதிலுமே வரவில்லை. மாயா இப்படி சொன்னார் அப்படி சொன்னார் அப்படின்னு வருகின்ற விடயங்கள் எல்லாம் போய் அவங்க இதுவரைக்கும் வாயை திறக்கல. நேற்று கூட ஒரு ஃபேமஸான யூடியூபரோட ஒரு நிகழ்வுக்கு வந்து போயிருந்தாங்க. அப்ப இதெல்லாம் அவங்களோட கண்ணுக்கு படாமையா இருக்கும். அப்ப ஏன் வாய் வந்து மூடிக்கொண்டிருக்காங்க? மக்களை நீங்க பதில் சொல்லுங்க. அடுத்தது வந்து Vanitha அவர்கள், அடுத்தவர்கள் விடயத்துல ஃபர்ஸ்ட் மூக்க நுழைக்கிறவங்க அவங்க தான். ஆனா இங்க வந்து என்ன அப்படின்னா, அவங்க வீட்டுல அவங்கள அவங்க அவங்களோட அப்பா அம்மாவுக்கு சொந்தமான ஒரு ஊர்ல இருக்கிற பங்களால அவங்க வந்து அனுமதியின்றி, பெற்றவர்களது அனுமதியின்றி போயிருந்தாங்க. அப்போ காசுக்கு வந்து அந்த பங்களாவை ஷூட்டிங்குக்கு விட்டாங்க. அதுல நல்ல படங்களும் எடுக்கப்பட்டது, தவறான படங்களும் எடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை Suchitra அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதற்கும் வந்து Vanitha அவர்களிடம் பதிலெல்லாம் இல்லை. தனுஷ் அவர்களோ விஜய் அவர்களோ இவங்களும் வந்து வாயை திறக்கவில்லை. த்ரிஷா அவர்கள் வந்து மன்சூர் அலிகான் அவர்கள் வந்து ஒரு மேடையில வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருப்பாரு, அதாவது ஒரு வர்ணித்து ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. பெரிய நடிகர்கள் இப்படியான வார்த்தையை சொல்லியிருப்பார், பெண்களை குதிரை அப்படின்றது அப்படியான விடயங்களை அதே மாதிரி தான் ஒரு வார்த்தையை சொன்னார். அதற்கு த்ரிஷா அவர்கள் கண்டனம் வந்து தெரிவிச்சு அவங்களோட சோசியல் மீடியால போட்டு அவங்களுக்கு ஆதரவாக நிறைய பேர் வந்து குவிந்து அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரியான விடயங்கள் எல்லாம் நடந்துச்சு. த்ரிஷா அவர்கள் உடனே பதில் கொடுத்திருப்பாங்க. அப்ப Suchitra அவர்கள் சொன்ன விடயத்துக்கு த்ரிஷா அவர்கள் தரப்புல இருந்து எந்த பதிலுமே வரல. ஆ த்ரிஷாக்கு ஆதரவாக குரல் குரல் கொடுத்த ஆண்மகன்கள் எல்லாம் Suchitra அவர்கள் பக்கத்துல ஒரு வாயே திறக்கல. ஸோ இப்படியான விடயங்கள் வந்து பார்க்கக்குள்ள கண்டிப்பா Suchitra அவர்கள் சொல்கின்றதுல ஏதோ உண்மை இருக்கு, அதனாலதான் இவர்கள் எல்லாம் வாயை மூடிக்கொண்டிருக்கார்கள் அப்படின்னு மக்களுக்கும் சரி எனக்கும் சரி தோன்றுகின்றது, தோணத்தான் செய்யும். சரிங்களா? ஸோ இது வந்து Suchitra அவர்கள் விடயத்துல தற்போது என்ன நடந்து கொண்டிருக்கு அப்படியான விடயங்கள். கண்டிப்பா சில நல்லவர்கள் இப்ப வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிருக்கார்கள். அது நானும் நீங்களோ நம்மளை போல சாதாரண மக்கள் பேசினா அது வந்து எடுபடாது. பதவியில் இருப்பவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் அவர்கள் வந்து இப்ப வாயை திறந்திருக்கார்கள். அதன் மூலம் தான் இந்த விடயம் இன்னும் உயிரோட்டமா பேசப்பட்டு கொண்டு இருக்கு. Suchitra அவர்கள் அவர்கள் சொன்னது உண்மையா என்று விசாரணை நடக்க வேண்டும். அது உண்மையா இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் சொன்ன பேர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவங்களையும் விசாரிக்கணும் அப்படின்றதை பெரிய அதிகாரத்தில் இருப்பவர்கள் இப்ப பேச ஆரம்பிச்சதுக்கு நன்றி. தொடர்ந்து பேசுங்க.
ஏன்னா அந்த பொண்ணோ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணோட வலி அவங்களுடைய முகத்துல தெரியுது. ஒரு காலகட்டத்தில் நல்லா இருந்தவங்க இப்படி போறேன்னா அவங்களுக்கு ஏதோ நடந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் இப்படியான சோசியல் மீடியாக்கள் இல்லை, சொல்றதுக்கான வழிகள் இல்லை. இப்போ அந்த சோசியல் மீடியாக்கள் இருக்கு. அதன் காரணமாக தான் அவங்க திரும்பவும் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. ஸோ ஒரு மனுஷன் அப்படின்ற ரீதியில நான் வந்து அவங்க பக்கம் உண்மையா இருக்கிற பட்சத்துல, அவங்க சொன்ன விடயங்கள் உண்மையா இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக என்னுடைய குரலை இதுல பதிவு செஞ்சிருக்கேன். நீங்க உங்களது கருத்துக்களை வந்து தவறாம சொல்லுங்க. இன்னைக்கு இவங்க யாரோ என் கூட பிறந்தவங்களா யாருன்னே தெரியாத ஒரு நபர் அலம்பிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம விட்டுட்டு போனா நாளைக்கு நம்ம கூட பிறந்தவங்களுக்கு இல்லை எனது மனைவிக்கோ இல்லை வே எனக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இப்படி நடக்கும், ஏன் எனக்கே இப்படி நடக்கும். அப்ப அடுத்தவன் வந்து எனக்காக குரல் கொடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. சரிங்களா? நன்றி.